எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா John Deere 5045D power ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த John Deere 5045D இதோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021ங்க. மேனுஃபேக்சர் இயர் 2021ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க, clutch, dual clutch, PTO, dual பிடிஓங்க. 540, 540Eன்னு dual PTO இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்புங்க, ஹெவியான இரும்பு டாப்பு மற்றும் மியூசிக் சிஸ்டத்தோடு இருக்குங்க. டேப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஃப்ரண்டில் கம்பெனி ஃபிட்டடு பம்பரு மற்றும் கம்பெனி ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இதிலே வண்டி சேறு ஓடாத வண்டிங்க. வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி ஒரு சொட்டு பெயிண்ட் டச்சு கூட கிடையாதுங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில்ங்க. இன்ஜின் கண்டிஷனு, இன்ஜினு நல்லா தெளிவான இருக்குங்க. அதேமாதிரி கிளச்சு, கீர் பாக்ஸு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 46 ஹெச்பி கேட்டகரிங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குங்க. டயரோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 சைஸு டயருங்க. பேக் டயரோட பட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,75,000 சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் நேரில் வந்து வண்டி புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.